ஆனா உங்களினுடைய உடல் செயலாற்றாமல் இருக்கிறதா? மூச்சு விடுறீங்க, ஒருத்தர் இருமுறாரு, அது பாருங்க, ஒருத்தர் தும்முறாரு, ஒருத்தருக்கு தாக எடுக்கிற புள்ள இருக்கு, ஒருத்தருக்கு வெளியில போகணும்னு தோணுது, ஒருத்தருக்கு பசி எடுக்குது, இந்த மாதிரி எப்போ முடிக்குங்கிறாரு. உடல் செயலாற்றி கொண்டிருக்கு. உடல் மாத்திரமா செயலாற்றுகிறது? உங்களுடைய மனமும் செயலாற்றி கொண்டிருக்கிறது. நான் ஒன்று சொல்லுகிற போதே அடுத்த வார்த்தை இதுவாக இருக்குமா என்று யோசிக்கிறீர்கள். இதை வேற யாரோ சொல்லி கேட்டிருக்கிறோமே என்று யோசிக்கிறீர்கள். மனம் செயலாற்றுகிறது. உங்களுடைய அறிவும் செயலாற்றி கொண்டிருக்கின்றது. உங்களினுடைய சக்தி அதுவும் செயலாற்றி கொண்டு. அப்போ உடல், மனம், அறிவு, சக்தி, இந்த 4 கோஷங்களும் செயலாற்றிக் கொண்டே தான் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். கரெக்ட் தானே? யாருக்காவது இதுல மாற்று கருத்து இருக்கா? ஆனா இந்த நாலும் செயலாற்றுவதை கான்சியஸா பண்றீங்களா, அன்கான்சியஸா பண்றீங்களா? சத்குரு கேட்கிறார். உடல் செயலாற்றுகிறது ஒவ்வொரு இது முதல் மூச்சு உள்ளே இழு வெளியே விடு, அப்படியே மூச்சு விட்டுறீங்க. இப்ப மனம் எதையோ சிந்திக்கிறது, கான்சியஸா இருக்கா அன்கான்சியஸா இருக்கா? அன்கான்சியஸா தான். அப்போ 1% வேணா கான்சியஸ் மைண்ட் இருக்கே தவிர 99 விழுக்காடு அன்கான்சியஸ் மைண்டோட தான் இங்க இவ்வளவு பேரும் நம்ம உட்கார்ந்துருக்கோம். இவர் என்ன கேட்கிறார், அந்த 1% கான்சியஸ் மைண்ட் இருக்குல்ல, அந்த கான்சியஸ் மைண்டோட நீங்க எதை செஞ்சாலும் அதுல தப்பு வரத்துக்கு சான்ஸ் இருக்கான்னு கேட்கிறார். இந்த 99% அன்கான்சியஸா ஏதோ செஞ்சுக்கிட்டு என்னோட விதியே இப்படித்தான், எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாது, நான் போற போதுதான் எல்லாமே முடிஞ்சு போயிடும், எனக்குன்னு ப்ரமோஷன் கிடைக்காது, எனக்குன்னு பாருங்க எதுவுமே சரியா அமையாதுங்க, 99 பொண்ணு பார்த்தா எல்லாருமே என்ன வேணான்ட்டாங்க, எனக்குன்னு எதுவுமே நடக்காதுன்னு சொல்றவன் எல்லாருமே என்ன தவறு செய்கிறார்கள் என்றால் எல்லாவற்றையும் அன்கான்சியஸாவே பண்ணிக்கிட்டு அதுல வர விளைவுகளை என்னுடைய விதி என்று சொல்லுகிறார்கள். சத்குரு சொல்லுகிறார், விதி என்று ஏதும் இல்லை என்று சொல்லுகின்றார். விதி என்று ஏதும் இல்லை, நீ கட்டமைக்கிறாய் உன்னுடைய வாழ்க்கையை. நீ ஒவ்வொரு நொடியும் அந்த நொடியினுடைய ஒவ்வொரு பிரிவிலையும் கான்சியஸா இருக்கனாக்க அதனுடைய விளைவுகள் நீ உன்னுடைய விருப்பத்துக்கு எதிராக இருக்கவே வாய்ப்பில்லை என்று சொல்லுகிறார். இதுதான் இதுல இருக்கிற ரொம்ப ரொம்ப ப்ரொஃபவுண்டான ஒரு விஷயம். நொடிகளில் வாழ்வது. நண்பர்களே, நொடிகளில் நாம் வாழ்ந்திருக்கிறோமா? எந்த ஒரே ஒரு நொடியையாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நொடி அல்லது ஒரு நிமிஷம் நாம் உட்கார்ந்து அந்த ஒரு நிமிடத்தை தவிர வேறு எதை பற்றிய சிந்தனையுமே இல்லாமல் ஒரு நாளில் ஒரு நிமிடமாவது நாம் இருக்கிறோம். நான் யோகா கிளாஸுக்கு போனேன். எங்கள் ஆஃபீஸ்லேயே யோகா கிளாஸ் ஏற்பாடு பண்ணாங்க. 1 hour jolly தானே, அதனால போனோம். அங்கே போன உடனே இன்ஸ்ட்ரக்டரு, அவருக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு பெண்ணு, அவங்க 2 பேரும் இருக்காங்க. அவர் முதல்லயே எங்களுக்கு சாந்தி ஆசனம் சொல்லி கொடுக்குறாரு. சாந்தி ஆசனம்னா தெரியல, இருக்கிறதுலே சௌரியமானது அதுதான், எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆசனம் அதுதான். உடனே படுத்து தூங்கலான்னு அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், You should not speak. நாங்களாம் சலசலன்னு பேசிக்கிட்டே இருந்தோம். You should not speak. நாங்களாம் வாயை மூடிக்கிட்டோம். என்னை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாருல்ல, அதனால வாயை மூடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பேசாமலா இருந்தோம். நான் உடனே மனசில் நினைக்கிறேன், அவர் கூட ஒரு பொண்ணு வந்திருக்காளே, யாராக இருக்கலாம் அவ? வயசை பார்த்தா மனைவி மாதிரியும் இல்லை, மகள் மாதிரியும் தெரியலை, அசிஸ்டண்ட்டாக இருப்போல. என்ன முடி, இப்போ இந்த கேரளாலேருந்து வந்தவங்களுக்கே முடி இப்படித்தான் இருக்கு, நமக்கு பாரு முதுகு கீழே இறங்க மாட்டேங்குது. கருவேப்பிலை தின்னா முடி வளரும்னு எங்கேயோ சொன்னாங்க. ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை இருக்கா? இன்னைக்கு வீட்டில் போய் கருவேப்பிலை நான் பேசாமல் இருக்கேன், நான் இப்போது பேசாமல் இருக்கேன். அப்போது வாயை மூடினால் கூட மனதிலே ஒரு சொல் கூட ஓயவில்லை என்றால் நான் நினைப்பதெல்லாம் ஒன்று என்னுடைய நேற்றுக்கு போகிறேன் அல்லது என்னுடைய நாளைக்கு போகிறேனே தவிர அந்த நிமிடம் என்பதில் நாம் வாழுவதே இல்லை. சத்குரு என்ன சொல்கிறார்னா, கான்சியஸா உன்னுடைய யோகா சாதனாவில் உனக்கு எது கிடைக்கும் என்றால் அந்த நொடியில் மாத்திரமே வாழ்கிற. அதை ஒரு முறை நீங்கள் அனுபவித்து விட்டால் போதும், அந்த ஆனந்தத்திலிருந்து உங்களால் மீண்டு வரவே முடியாது என்று அவர் சொல்லுகிறார். அந்த ஒரு நொடி அனுபவத்துக்கு என்ன தேவை என்றால் முதலிலே விழிப்புணர்வு தேவை. ரெண்டாவது அந்த வாசனை இருக்கிறதா, நம்ம சுற்றி வாசனை இருக்கிறது நான் சொன்னேன்ல, எல்லா இடங்களிலும் அந்த வாசனைகளை விட்டு விட்டு சொல்லுகிறோம். இவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சமண படுகைக்கு போயிருக்காரு. அங்க கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகளுக்கு முன்னால் சமண முனிவர்கள் அவங்க படுகைன்னு இருப்பாங்க, படுத்துக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல போய் இவரும் படுத்திருக்காரு. இவருடைய மனதுக்கு தோன்றி இருக்கிறது, இங்கே படுத்திருந்த சமண முனிவருக்கு இடது காலில் முழங்காலுக்கு பிறகு முழங்காலுக்கு கீழே கால் இல்லாமல் இருந்திருக்கிறது என்று இவருக்கு தோன்றியிருக்கிறது. இது எப்படிங்க இச்சினி வேலையா இது? இல்ல, அந்த அளவு சுவடுகளை நாம் விட்டு விட்டு செல்லுகிறோம். அப்போ ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு பார்வையும் நம்ம எவ்வளவு கான்சியஸா செய்யணும் என்பதைத்தான் இந்த புத்தகத்தின் மூலம் சத்குரு நமக்கு மிகப்பெரிய அளவிலே அறிவுறுத்துகின்றார். நண்பர்களே, ஒரு நல்ல புத்தகம் என்பது நம்மை ஒரு பாதையிலே அழைத்து செல்லுகிறது. புத்தக வாசிப்பு என்பது கொஞ்சம் குறைந்து வருகிற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான புத்தகங்கள் ஏதோ ஒரு வாசலை நமக்கு திறந்து விடுகின்றன. அன்றாட வாழ்க்கை என்கின்ற எல்லா ஜன்னல்களும் மூடப்பட்ட ஒரு புழுக்கமான இடத்திலே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்க்கையை சுமக்க முடியாமல் சுமக்கின்ற நமக்கு ஒரு ஜன்னலை திறந்து காற்று வருவது போல இந்த புத்தகத்தின் வாயிலாக நமக்கு சில தரிசனங்கள் கிடைக்கின்றன. அந்த ஒரு நொடி சொல்றாரு இல்ல, அதை ஒரே ஒரு நொடியை உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுமான்னு. அந்த ஒரு நொடியை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அதை என்னன்னு சொல்லுவீங்க?
It's fantastic, it's fabulous, awesome. இந்த வார்த்தையெல்லாம் போதவே போதாதுல்ல அதுக்கு. அந்த ஒரு நொடி என்பது ஒரு தரிசனம். அந்த தரிசனம் கிடைத்து விட்டால் வாழ்க்கை முழுவதும் இந்த கர்மா என்பதை கழற்றி விட்டு ஏத்தி அதெல்லாம் செய்ய முடியாது. அவர் சொல்றாரு, பொட்டேட்டோ சாக்குன்றார், உருளைக்கிழங்கு மூட்டை மாதிரி நீ சுமந்துட்டு தான் இருக்கணும். ஆனா நீ அதை உனக்குள்ளேயே புதைச்சு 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 வச்சா இன்னும் முளை விட்டு புதுசு புதுசா உருளைக்கிழங்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால வெளியில எடுத்து போடு, வெயில்ல காயவே, அட்லீஸ்ட் இனிமே புதுசாவது வராம இருக்கும்னு சொல்றாரு. அதனால நமக்குள்ளே இருக்கிற அவலங்களை, அழுக்குகளை, வேதனைகளை, துக்கங்களை நமக்கு வெளியே வைத்துவிட்டு அந்த ஒரு நொடி தரிசனத்துக்காக நாம் காத்திருப்போம். எல்லா காத்திருப்புகளுக்கும் ஏதோ ஒரு பதிலை கடவுள் நிச்சயம் தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த ஒரு நொடி எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு நொடியை நோக்கியதாக இனி நம்முடைய பயணங்கள் அமையட்டும். எங்கள் மகாகவி சொல்லுகிறார், தோன்றி மறைவது வாழ்க்கை, இதில் துன்பமோடு இன்பம் வெறுமை என்ற மூன்றில் எதுவரினும் களிமூழ்கி நடத்தல் பரமசிவ முக்தி என்று சொல்லுகின்றார். பாரதி ரொம்ப வித்தியாசமா யோசிக்கக்கூடியவன். வாழ்க்கையில ரெண்டு மனநிலைகளை தான் நாம இருக்கிறதா நாமெல்லாம் சொல்றோம். ஒண்ணு சந்தோஷமா இருக்கோம், இல்ல அழுதுட்டு இருப்போம். இந்த மூன்றாவதா ஒண்ணு இருக்குன்ற மகாகவி பாரதி, தோன்றி மறைவது வாழ்க்கை, இதில் துன்பமோடு இன்பம் வெறுமை என்ற மூன்று. இந்த வெறுமை என்ற உணர்வு வராதவர்கள் நம்மில் யார்? யாராவது இருக்கோமா? நம்ம கூடவே எவ்வளவோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எவ்வளவோ உறவுக்காரங்க இருக்காங்க, பக்கத்திலேயே இருக்காங்க. ஆனா கொடூரமான தனிமை என்பதை நாம் அனுபவித்ததில்லை. எல்லாரும் இருந்தும் யாருமே இல்லாத ஒரு மனநிலை நமக்கு வந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு தனிமை, அந்த வெறுமை இருந்தா எங்க மகாகவி சொல்றான், அதிலும் களிமூழ்கி நடத்தல் பரமசிவ முக்தி, அந்த இடத்துல கூட களிப்போட இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு களியாட்டமாக வாழ்க்கையை பார்க்கிற ஒரு குரு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். வாழ்க்கையை வாழ கற்றுத் தருகின்றார், வாழ்க்கையை பார்க்க கற்றுத் தருகின்றார், அன்பு செலுத்த கற்றுத் தருகின்றார். இந்த வாழ்க்கை என்பது நினைக்கிற அளவு துயரங்கள் நிரம்பிய ஒரு பாழறை அல்ல. அதிலே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்முடைய எதிர்காலத்துக்காக வழிகாட்டுகின்றார். அந்த வகையில் இந்த புத்தகம் பல கேள்விகளை எழுப்பும், கேள்விகளுக்கான பதில்களை நம்மை தேடி போக வைக்கும். ஒரு புத்தகம் இதைவிட செய்யக்கூடிய மகத்தான பணி வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு புத்தகத்தினுடைய இனிமை நமக்கு எப்போது தெரியும் என்றால் அதை மூடி வைத்த பிறகுதான் நமக்கு தெரியும். அதை மூடி வைத்த பிறகு நம்முடைய மனத்தில் அந்த புத்தகம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி. இந்த புத்தகத்தை மூடி வைத்த பிறகு எனக்கு தோன்றியது, அந்த ஒரு நொடிக்காக நான் காத்திருப்பேன் என்று தோன்றியது. நீங்களும் காத்திருங்கள். நன்றி.